இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் விண்ணொரு ஆனாய் போற்றி, திருக்கைலாய பரம்பரை போற்றி, சம்பந்த சரணாலய அடிகள் திருவடிகள் போற்றி, பண்டார சாத்திரம் போற்றி, அருள் திரு அம்பலவான தேசிகர் திருவடிகள் போற்றி. பண்டார சாத்திரம் அதை நாம் வகுப்பாக எடுக்க முடியாது, விளக்க முடியாது. அன்றாட வாழ்வியலோடு பொருத்தி மட்டும் படிக்கிறோம். அதில் ஐம்பத்தி நாலாவது மந்திரத்துக்கான பொருள், நல்வினை தீவினைகளை நல்வினை தீவினைகளை பிரார்த்தத்தில் இன்பதுன்பமாக வரச் செய்து, இன்பதுன்பமாக நுகர வைத்து அல்லது வரச் செய்து, பற்றுகளை தந்து அறவாழ்வில் நிலையற்ற இன்ப நாட்டத்தை கொடுத்து இந்த நுகர்ச்சியில் நான் இருந்தேன். அவைகளே எனக்கு ஆதாரமாக இருந்தன. இந்த மந்திரத்துக்கு பொருள் சொல்லிட்டேன் ஏற்கனவே. ஐம்பத்தி நாலாவது மந்திரத்துக்கு பொருள் சொன்ன விளக்கம் சொல்லலை.
ம்.
சார்பாக இருந்தன அந்த பற்றுகளெல்லாம் இப்போது உன் திருவடியில் பக்தியாகி, உன் திருவடியில் பக்தியாகிய கிளையை கிளையில் படர்ந்தது. அஞ்செழுத்து மந்திரம் என்ற காய் காய்த்தது. நான் வாழ்விக்கப்பட்டேன். அதாவது வாழ்விக்கப்பட்டேங்கிறது பேரின்பம் எனக்கு கனியாக கிடைத்ததுன்னு முடிச்சு விடணும். நான் வாழ்விக்கப்பட்டேன். இது எவ்வாறு நிகழ்ந்தது? தில்லையில் ஆடிய உத்தமனே, தில்லையில் ஆடிய மன்னனே. இந்த மந்திரத்தில் இதாகிதம்னு ஒரு வார்த்தை இருக்கும். இதம்னா நல்வினை, அகிதம்னா தீவினை.
உள்ளத்தில் ஆறு சிற்றின்ப ஆசை தோன்றியதை அங்கிரம் அங்குரம் முளை சூழ்வித்துன்னு சொல்றார். எனக்கு இது நிகழ்ந்தது அருளால், எனக்கு இது நிகழ்ந்தது அருளால். இங்கு மெய் காய்க்க என்று சொன்னது ஐந்தெழுத்து மந்திரத்தை குறித்தது. திருவிடைமருதூர் மும்மணி கோவையில் இவ்வாறு அஞ்செழுத்து அருங்காயாக சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த குறிப்புரையில் முத்தியை கனியாக கொள்ள வேண்டும்னு கொடுத்துருக்காங்க. நின்பத கொம்பு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். உன் திருவடியாகிய கிளைன்னு அர்த்தம். ஊழ்வித்திதாகிதம் அங்குரம் காமம் உளத்து முளை சூழ்வித்து வஞ்சி பயோதர கொம்பதை சுற்றிவிடா காழ்வித்து நின்பத கொம்பில் படர்ந்து மெய் காய்கை காய்க்க என்னை ஊழ்வித்த வாரங்கொல் தில்லையிலாடிய மன்னவனே. உரை அப்படியே நேரடியாகவே இருக்குது. அந்த நடைமுறை விளக்கங்கள் பார்க்கலாம். நல்வினை தீவினைகளை அனுபவிக்க செய்தாய் என்பதை சஞ்சிதத்தை பிராரத்தமாய் கொடுத்தாய்ன்னு பொருள் எடுக்கணும். சஞ்சிதத்தை பிராரத்தமாய் கொடுத்தாய். நாம் செய்கின்ற வினை செய்யப்படும் போது அதற்கு ஆகாமியம் என்று பேர். அது நல்வினை தீவினையாக ஆகின்ற போது சஞ்சிதம்னு பேர்.
அது இன்ப துன்பத்தை தரும்போது பிராரத்தம்னு பேர். அதுதான் இதில் சொல்கிறார். இன்ப துன்பத்தை தரும்படியாக செய்தாய். நல்வினை தீவினைகளை நுகரும் போதுதான் உயிர் வந்து நிலையற்ற இன்பத்துக்கு ஆளாகிறது. அதில் அருள் வாழ்க்கைக்கு முந்தைய வாழ்க்கை அல்லது அற வாழ்க்கை, அருள் வாழ்க்கைக்கு முந்தைய வாழ்க்கை ஆகிய வாழ்க்கை அல்லது அற வாழ்க்கை பற்றுகளையும் சிற்றின்பத்தையும் அடிப்படையாக கொண்டது. இறைவனை தவிர எதை பற்றி நம்ம ஆராய்ச்சி பண்ணாலும் அது பற்று சம்மந்தப்பட்டதாக தான் இருக்கும். பற்று சம்மந்தப்பட்டதாக இருக்கும், அல்லது அதனால் ஒரு மகிழ்ச்சிக்காக சம்மந்தப்பட்டதாக இருக்கும். பற்றும் நிலையற்ற இன்பம்தான் பிராரத்தத்தை நுகரும்போது உயிருக்கு அமைகிறது. இறைவன் அருள் கிடைக்கும்போது, இறைவனுடைய அருள் கிடைக்கும்போது இறைவன் திருவடியே நமக்கு பற்றுக்கோடுன்னு சொல்கிறாங்கல்ல, கோடுனா கிளை தான், பற்றுவதற்குரிய ஒரு கிளையாக கிடைக்கிறது, கிளையாக கிடக்கிறது. அதில் அஞ்செழுத்து என்ற காய் காய்க்கிறதுங்கிறார். அஞ்செழுத்து என்ற காய் காய்க்கிறதுங்கிறார். வாங்க, சிவார்ப்பணம், குருவே போற்றி, சிவார்ப்பணம். தாயுமானவருடைய பாடல் ஒன்றில் சரியகிரிய யோகம் ஞானத்தை அரும்பு மலர் காய்கனின்னு சொல்லுவார்.
தாத்தா.
கயல்குட்டி உங்க வரலையா? அவங்க தங்கச்சியெல்லாம் வர்றாங்களா? வீட்டுக்குள்ள உட்காந்துரு, பனி வருது.
அண்ணா தொலை பண்ணுங்க.
என்னம்மா? அரும்பு மலர் காய்கனின்னு சொல்றார்.
அதே மாதிரி கந்தபுராணம் நிறைவாகிற இடத்துல முருகன் ஒரு மரம், முருகன்கிற மரத்தில் காய் காய்ச்சுது அப்படின்னு அது காய் பழமாக சொல்லியிருக்கிறாங்க கந்தபுராணத்தில். கந்தபுராணத்தில் முருகனை ஒரு மரமாக சொல்லி அதில் பூ பூத்துது, காய் காத்துது, கருணை பூ பூத்தது, பிறவி காய்ந்தது அப்படின்னு வருது. இதில் எங்கெல்லாம் இருக்குன்னு கண்டுபிடிக்கணும், அதான் முக்கியம். ஆ ஆ அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாளாக எல்லாத்தையும் சொல்லணுமா? யாரும் போயிடக்கூடாதான். யாரும் மாணவர்கள் வராமல் பிறந்த நாள் கொண்டாட மாட்டேன்ட்டா. ம் மாணவர்கள் வராமல் பிறந்த நாள் கொண்டாட மாட்டேன்ட்டா. என்ன எழுதுனீங்க? இந்த இடம் ரொம்ப அழகான இடம், சிவார்ப்பணம், குருவே போச்சு. நம்ம சாதாரணமாக படிக்கும்போது பிற அஞ்சு எழுத்த காயின்னு சொன்னாருன்னு படிச்சிருக்கோம். அது ஏன்னு ஆரம்பித்தா அது ஒரு நாள் பேசலாம். எல்லாத்துக்குமே நம்ம ஒரு நாள் தான் சொல்கிறோம். அது சாதன நிலையில் அது காயின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அந்த ஐந்தெழுத்து சாதனத்துக்குரியது தான். ஐந்தெழுத்து வீடு பேர் கிடையாது. அதனால தான் காயின்னு சொல்கிறாங்க. ஐந்தெழுத்து சாதனத்துக்குரியது தான். இடம் இல்லைன்னா மேலே கூட உட்காந்துக்கிடுங்க, இல்லைன்னா சேர் போட்டு கூட உட்காந்து. இந்த எழுத்தை ஏன் காயின்னு சொல்கிறாங்க? கொஞ்சம் முன்னால் போய் தள்ளி உட்காந்து ஏன் காயின்னு சொல்கிறாங்கன்னா, சிவார்ப்பணம், குருவை பற்றி. அஞ்செழுத்து சாதனத்துக்குரியது தான். எட்டாம் நூற்பாவில் ஐம்புல வேடரின் அயர்ந்தனை வளர்ந்தன தம்முதல் குருவுமாய் தவத்தினில் உணர்த்த விட்டு அந்நியமின்மையின் அரண்களை செல்லுமே அப்படின்னு குரு வந்து உபதேசம் பண்ண பிறகு ஒன்பதாம் நூற்பாவில் போய் என்ன செய்யுது? ஐந்தெழுத்தை வச்சு தானே சாதனம் பண்ணுது. ஊனக்கண் பாசம் உணராப்பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடி உராத்துணை தேர்த்தி என பாசம் ஒருவர் தன்னிழலாம் பதி விதி என்னும் அஞ்செழுத்தே என்று ஒன்பதாம் நூற்பாவில் என்ன சாதனம் பண்ணுது? அஞ்செழுத்தை சாதனம் பண்ணுது. அந்த ஐந்தெழுத்தை கொண்டு அகவழிபாடு செய்யுது, செய்கிறான் சாதகன். அப்போ பழத்துக்கு முந்தின நிலை காய் தானே. அப்போ அது யோகத்தை குறிக்கிற ஒரு வார்த்தை. இப்படியெல்லாம் நிறைய அதில் பேசுறதுக்கு இடம் இருக்கு. காய் என்பது யோகத்தை குறிக்கிற ஒரு இடம். காயாகி பழமாகி அப்படிலாம் திருமுறையில் வருது. காயாகி பழமாகின்னு திருமுறையில் வருது. யோகத்தை குறிக்கிற ஒரு வார்த்தை.
அதில் கொம்பு என்றது சிவத்தை, கொடி என்றது அம்மையை, அருளை. இதெல்லாம் நல்ல அழகான ஒரு புரிதல். கொம்புன்னு ஏன் சொல்கிறாங்க, அது அதை வந்து நம்ம புரியணுமே. அதனுடைய உட்பொருளுக்கு நம்ம போக வேண்டாம். இந்த மாதிரி ஓமைகளை எப்படி புரிஞ்சுக்கிட சரியாக புரியணுமல்ல. இந்த மந்திரத்தில் கொம்புன்னு சொன்னது அருளை, சிவத்தை, கொடின்னு சொன்னது அம்மையை, காயின்னு சொன்னது யோகத்தை. இதெல்லாம் எவ்வளோ பெரிய விஷயம். காய் என்று சொன்னது யோகத்தை, காயின்னு யோகத்தை சொல்கிறாங்கன்னு எப்படி சொல்கிறோம்னா, தாயுமானவர் யோக நெறியை காய்ங்கிறார். கந்த புராணத்தில் கடைசி பாடலில் முருகனை வச்சுக்கிட்டு முருகன் என்ற மரம், அதில் பூ காய் பழம்னு ஒரு பாட்டு இருக்குது கந்த புராணத்தில். இதையெல்லாம் வச்சு பார்க்கும்போது இதெல்லாம் சேர்த்து இதில் பார்த்தா தான் இந்த மந்திரம் புரியும். அம்மை வந்து கொடி. நீங்கள் காமாட்சி பெரிய புராணத்திலே பாட்டு இருக்குது. ஏகாம்பரேஸ்வரர்ல வந்து அம்மை வந்து ஒரு கொடியாக படர்ந்திருந்தாங்கன்னு இருக்குது காஞ்சி புராணத்தில் இருக்குது. அதெல்லாம் எடுத்து படிச்சீங்கன்னா இது புரியும். அம்மையை வந்து ஏகாம்பரேஸ்வரரை அம்மை தழுவிய இடத்துல அம்மையை எதுங்கிறாரு, கொடின்னு தான் சொல்கிறார். இரண்டு கைகள் அந்த கொடியில் வந்த கொடிகள் அப்படிங்கிறார். இதெல்லாம் இதில் இணைச்சி படித்தோம்னா இது வந்து நம்ம நினச்சி நினச்சி உணரக்கூடிய பாடமாக இருக்கும். இல்லை அதில் வந்து அவங்க ஞானிகள் நிறையா சொல்கிறாங்க. சைவர்கள்னால் சராசரி மனிதர்களாக வாழ்கிறத சைவருங்கிறதுல தொண்ணூத்தொம்பது சதவீதம் பேர் நம்பிக்கையாக இருக்காங்க. இது அந்த பகுதியை நிறைவு. மணி எத்தனை?